வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். டித்வா புயலின் பாதிப்புகளில் இருந்து நாம் இன்னும் முழுமையாக மீண்டு வரவில்லை. இந்த சூழலில் வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்றைய தினம், அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி வெள்ளம் தொடர்பான ஒரு விசேட வானிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையை சொல்லுகின்ற விஷயம் தான் என்ன? பேரழிவு இன்னும் முடியவில்லையா? இது தொடர்பாக தான் பார்க்க இருக்கின்றோம். நாம் ஒரு பெரிய டித்வா புயலின் துயரத்திலிருந்து மீண்டு வருவதற்கே போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைமையில மறுபடியும் முதல்ல இருந்தா என்ற அதிர்ச்சி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் கூற்றின்படி தற்போது பெய்த பலத்த மழையின் காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் படிப்படியாக உயரக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. இதைவிட மிக முக்கியமாக அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால் டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து நாட்டில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. இந்நாட்களில் கனமழை நிலைமை நிலவக்கூடிய மாகாணங்கள் எவை என்று திணைக்களம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது. அதில் வடக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், மத்திய மாகாணம் இந்த 5 மாகாணங்களில் டிசம்பர் 4ஆம் திகதியிலிருந்து, அதாவது நாளைய தினத்திலிருந்து மழை மேலும் அதிகரிக்க கூடும் அப்படி என்ற விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையை கூற வேண்டுமானால் ஒரு பெரிய துயரத்திலிருந்து மீண்டு வருகின்றோம். இந்த செய்தி மறுபடியும் முதலிருந்தா என்றுதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த டித்வா புயல் நம் நாட்டில் இதுவரையில் 334 பேருக்கு மேல் உயிரை பலி கொடுத்திருக்கின்றது. அத்துடன் சுனாமியை விட மோசமான பொருளாதார சேதத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. நாம் இவ்வளவு பெரிய இழப்பை கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இப்போது கிடைத்திருக்கும் இந்த எச்சரிக்கையை ஒருபோதும் அலட்சியப்படுத்தக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏற்கனவே நாட்டில் வெள்ளப்பெருக்கு நிலைமை காணப்படுகின்றது. அதனால் தாழ்நிலங்களில் வாழும் மக்களும் ஆற்றங்கரையோரம் இருப்பவர்களும் தயவு செய்து அதிகாரிகள் கொடுக்கும் ஒவ்வொரு அறிவிப்பு தொடர்பாகவும் அதிக அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்த முக்கியமான எச்சரிக்கையை அனைவரும் அறிய பகிருங்கள். நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். மீண்டும் ஒரு உண்மைத்தன்மை வாய்ந்த செய்தியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். நன்றி.